ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babys gallery. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நான் கொஞ்சம் ஜாலியாக சமைக்க போகிறேன். ஆமாங்க, இன்றைக்கி சிக்கன் எடுத்திருக்கேன். ரைஸ் அடுப்பில் வச்சாச்சு. 3 பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா, 2 உருளைக்கிழங்கு. ஸ்பைசஸ் வந்து பட்டை கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்பைசஸ் மசாலா எல்லாம் ரெடியாக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடியாக இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. குக்கரை கழுவி அடுப்பில் ஏற்றியாச்சு. அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. நான் எப்படி சிக்கன் குழம்பு வைக்கிறேன்னு பாருங்கள். கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ஸ்பைசஸ்ஸு என்னென்னா பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரிஞ்சலை அது போட்டுக்கோங்க. 3 பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு வதக்குறோமோ நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிக்கன் குழம்பு நீங்களாம் எப்படி வைப்பீங்க? தேங்காய் அரைச்சி ஊற்றி வைப்பீங்க. நான் தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கல இன்றைக்கி. தயிர் மட்டும்தான் போட்டு நான் வைக்க போகிறேன். 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு கொடுத்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு கொடுத்துட்டு அதை நல்லா ராஸ்மல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த ஒரு பச்சை வேகம் இருக்கக்கூடாது நமக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் சிக்கன் குழம்பு ரொம்ப பிடிக்கும்? தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கோங்க. 2 தக்காளி போதும். பெரிய தக்காளி இருந்தால் 2 தக்காளி போதும். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரைஸ் அடுப்பில் கொதிக்குதான்னு பார்ப்போம். நான் இப்போ தான் கொதிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டால் சீக்கிரம் நமக்கு வதங்கிடும். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் இன்றைக்கி? பிள்ளைங்களுக்கு அந்த சிக்கன் எடுத்தாலே அது ஒரு ஹாப்பிங்க. அதுங்களுக்கு விரும்பி சாப்பிடுங்க. 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் கொஞ்சம் ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் நான் சேர்க்குறேன். நான் இந்த மழை டயத்தில் கொஞ்சம் காரமாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஜீரக பொடி போட்டுக்கிட்டேன். பெப்பர் ஜீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன், பெப்பர் 1 டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன் நான். சிக்கன் மசாலா 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
அப்புறம் தனியாத்தூள், மல்லித்தூள் அது ஒரு 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஆமாங்க, இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பைசஸ் அதிகமாக தான் நான் சேர்க்குறேன். நான் 3 டீஸ்பூன். மழை டயத்தில் நல்லா சூடாக சோறாக்கி இதே மாதிரி காரசாரமாக குழம்பு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் போட்டுக்கிட்டேன் நான். தேங்காய் அரைச்சி ஊற்றல, தயிர் மட்டும்தான் போட்டு நான் செய்ய போகிறேன் நான். இதே மாதிரி நீங்கள் தெரியாதவங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் கொதிச்சிட்டு இருக்குது. இங்கே கிரேவியும் ரெடி ஆகிட்டு இருக்குது. நம்ம வாஷ் பண்ணி இங்கே வச்சுருக்க சிக்கனை அதில் தூக்கி போட போகிறோம். நல்லா க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை அதில் தூக்கி போட்டு நல்லா அது கோட்டிங்காக நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அப்போ தான் அந்த காரசாரம்லாம் அதில் போய் நமக்கு அப்சர்வ் ஆகும். அந்த கிரேவி ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கிட்டோம் அதுலேயே. அப்போ தான் அந்த உப்பு காரம் எல்லாமே வந்து அதில் நமக்கு சேரும். நமக்கு மெயினாக உருளைக்கிழங்கு, பிள்ளைங்க இருந்தால் உருளைக்கிழங்கு கேட்பாங்க. நம்ம உருளைக்கிழங்கு போடும்போது நம்ம போட்டிருக்க ஸ்பைசஸ் வந்து அதில் அப்சர்வ் ஆகி நமக்கு காரம் அவ்வளோவா இருக்காது. தண்ணி அது வேகிற அளவுக்கு ரொம்ப தண்ணி விட வேணாம். ஏன்னா சிக்கன் போட்டால் நம்ம ரெண்டே ரெண்டு விசில் விட்டாலே போதும். புதினா மல்லி ஃபைனலாக புதினா மல்லி போட்டுருங்க. போட்டு குக்கரை மூடி ரெண்டே ரெண்டு விசில். ஏன்னா சிக்கனுங்கிறதுனால சீக்கிரம் இதாகிடும், குக் ஆகிடும். ஆல்மோஸ்ட் இதுவும் ரைஸும் குக் ஆகிடுச்சு. ரைஸை வடித்து எடுத்துக்குவோம். அதுக்கு இடையில எனக்கு மிளகு பொடியும் ஜீரக பொடியும் காலி ஆகிடுச்சு. நான் பாக்கெட்டு வாங்க மாட்டேன் நான். இதே மாதிரி முழு மிளகு வாங்கி நான் அதை ஸ்பைஸை இது கிரைண்ட் பண்ணி நான் அதில் ஜாரில் கொட்டி வச்சுக்கிறது பாக்ஸில். ஆமாங்க, எனக்கு பாக்கெட்டு வாங்க பிடிக்காது. இதே மாதிரி மிளகு எல்லாமே நம்ம கொஞ்சம் கூட வாங்கிக்கிட்டு நமக்கு எப்போ தேவையோ அதை நான் பொடி பண்ணி நான் வச்சுக்குவேன் நான். ஜீரகம் இருக்குது கொஞ்சம், இருந்தாலும் எனக்கு அது பாட்டில் நிறைஞ்சி இருக்கணும். எனக்கு ஸ்பைசஸ் குறைஞ்சாலே ஒரு மாதிரியாக ஆகிடுங்க எனக்கு. அது எல்லாமே கரெக்டாக இருக்கணும் எனக்கு. மிக்சியில் கிரைண்ட் பண்ணி அதை நம்ம எனக்கு கிரைண்ட் பண்ணி அந்த ஜாரில் எடுத்து வச்சுன்னு எனக்கு ஸ்பைசஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கணும் எனக்கு. நான் பாக்கெட் ஐட்டம் வாங்க மாட்டேன் நான். மிளகு ஜீரகம் இதே மாதிரி வாங்கி நான் இதை பொடி பண்ணி நான் வச்சுக்கிறது. நீங்களாம் எப்படி? நீங்களாம் ரெடி பண்ணி வச்சுக்குவீங்களா இல்லை பாக்கெட்டாக வாங்குவீங்களா நீங்கள்? என்னன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜீரகம் ஆல்மோஸ்ட் கொஞ்சோண்டு இருக்குது, இருந்தாலும் எனக்கு டப்பா ஃபுல்லாக கரெக்டாக இருக்கணும் எனக்கு. குக்கர் விசில் வந்துருச்சு, சிக்கன் ரெடி ஆகிட்டாங்க. ஜீரகமும் நான் பொடி பண்ணிட்டேன். அந்த பாக்ஸில் ஃபுல்லாக நான் வச்சுருவேன் நான். கரம் மசாலா பொடி இருக்குது, அதனால் நான் அது பண்ணலை நான். ஜீரக பொடியும் மிளகு பொடியும் தான் இல்லை. இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. பாக்ஸை க்ளோஸ் பண்ணி நான் ரெடியாக வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள் என்னோடய ஸ்பைசஸ் டப்பா எல்லாம் எனக்கு கரெக்டாக இருக்கணும் எனக்கு பார்க்க. நீங்களாம் எப்படி?
எல்லா ஸ்பைசஸும் நான் கொட்டி வச்சிட்டேன் நான். குக்கர் விசில் வந்துருச்சு. சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. அல்ஹம்துலில்லா, இன்றைய சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. வெறும் ரைஸ் தான் ஆக்கியிருக்கேன். சிக்கன் குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பைசஸாக தான் செஞ்சுருக்கேன் நான். பார்க்கவே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு கலராக இருக்குது பாருங்கள். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் குழம்புக்கு ஆப்டாக நம்ம மல்லி துவையல் செஞ்சுருக்கோம். புதினா, மல்லி, இஞ்சி, பச்சை மிளகாய், தேங்காய். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை.